அனைவருக்கும் மாலை நேரத்தின் வணக்கம். இந்த வள்ளிமலை வேலன் திரைப்படத்தின் படக்குழுவினர் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு இந்த மேடையிலே ஒரு தயாரிப்பாளர் ஆட்டுக்கொண்டேன். நான் என்னை வச்சு தான் எல்லாமே வந்து பேசியிருக்காங்க. அது நல்ல கருத்து தான். அண்ணன் சொன்னதெல்லாம் நான் வந்து தப்பாக இது பண்ணலை. அது வர வேண்டியது தான், நடக்க வேண்டியது தான். அது இப்போ நான் வந்து கொஞ்சம் இப்போ நான் எனக்கு இங்கே வந்து இப்போ மீட்டிங் வந்து போகணும், ஈசி மீட்டிங்கு. பாண்டிச்சேரி செந்தாமரை கண்ணனா நிறைய பேருக்கு இங்கே தெரியும், சில பேருக்கு தெரியாது. என் பேர் பாண்டிச்சேரி செந்தாமரை கண்ணன். நான் பாண்டிச்சேரி சேர்ந்தவன். அண்ணாங்கெல்லாம் தெரியும். இங்கே மும்மூர்த்திகள் மேலே மூன்று இயக்குநர்கள் அமர்ந்திருந்தார்கள். நாலாவதாக எங்களுடைய மங்கை ஹரிராஜன் அண்ணனும் சேர்ந்து பெரிய இயக்குநர்கள் இங்கே இந்த திரைப்பட விழாவிலே கலந்து கொண்டு இருக்கிறதுனால நான் அதிகமாக பேச முடியாது. அனைத்தும் அவங்க அண்ணன் பேசிட்டாங்க. ஆனால் ஒரு கருத்து, தயாரிப்பாளர் சங்கம் நினைச்சா படம் ரிலீஸ் பண்ணுறதையும் இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களையும் உருவாக்கலாம்னு சொன்னீங்க. எல்லா கருத்துக்களும் உண்டு. தயாரிப்பாளர்களை உருவாக்குவது யாருன்னு உங்களுக்கு தெரியுண்ணே. உங்கள் காலங்கள் வேறண்ணே. நீங்கள் எடுத்த படங்கள்லாம் இன்றைக்கும் வைரம் பாய்ந்த மாதிரி. ஆனால் இன்று எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் வர அத்தனை படங்களும் ஈசந்துருவண்ணே. உங்கள் படம் இன்னைக்கு போட்டால் கூட இன்னைக்கு எத்தனை பேர் பார்க்கறதுறாங்க. அதே போல் அண்ணன் பேரரசு அண்ணனுடைய படங்களை போட்டால் கூட இன்னைக்கு எத்தனை பிள்ளைங்களும் வந்து தேட்டருக்கு ஏற்ற மாதிரி உட்காந்து இது தேட்டரை விடுங்க, வீட்டில் உட்காந்து படம் பார்க்குங்க. We Sekar அண்ணன் படம் வந்து ஓடுதுனாக்கா வயசானவங்க மதியத்தை தூக்கத்தை கூட விட்டுட்டு தூக்கத்தை விட்டுட்டு உட்காந்து பார்ப்பாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு அதெல்லாம் வந்து வைரம் பாஞ்ச படங்கள்ண்ணே. ஆனால் நாங்கள் எடுக்கிற படம்லாம் அது கிடையாதுண்ணே. அதனால வந்து இன்னைக்கு படம் ஓடலைண்ணே. ஏன் எடுக்கலை? ஏன் அது யாருக்கிட்ட? அது வந்து ஒரு இயக்குனர்கிட்ட தான். அதெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து தயாரிப்பாளர் சொன்ன மாதிரி நான் இயக்குனர்ல சொல்லணும். இயக்குனர்களும் தப்பு பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு என்ன தெரியும் தயாரிப்பு? இப்போ ஒன்று என்ன, நீங்கள் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு வராங்க, ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்றீங்க. உண்மை அது. எங்களை வராங்க தயாரிப்பாளர், ஒரு தயாரிப்பாளர் உருவாக்குறது யாரு? ஒரு இயக்குனர். இயக்குனர் வராங்க தேடிட்டு எங்களை. நான் சும்மா உட்காந்துட்டு நான் ரியல் எஸ்டேட் பண்ணியிருந்தேன். என் வீட்டுக்கு வந்து கதவை தட்டி உன்னை நான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன், இவ்வளோ கோடி சம்பாரலாம் அவ்வளோ கோடி சம்பாரலாம்னு சொன்னதெல்லாம் யாரு? ஒரு இயக்குனர்.
வந்து சரியான இயக்குனரான்னு கேட்டேன்.
அது
நான் டைரக்ட் பண்ண முடியல, நீ அவனை நம்பி காசு
அண்ணா இப்ப நீங்க சொன்ன மாதிரி இயக்குனர்கள் சங்கத்துல இல்லாதவங்க தான் இன்னைக்கு வெளியே சுத்துறாங்க.
அது எனக்கு தெரியாது.
அதனாலதான் உங்களுக்கு தெரியல, எங்களுக்கும் தெரியல.
அடையாளம் அடையா அது உங்க தப்பு.
ஆமா, அது வந்து இட்டுன்னு வந்து எங்களை கொண்டு வந்து இங்க ஒரு படம் எடுக்கிறோம் அது எடுக்கிறோம் சொல்லிவிட்டு வேலையை முடிச்சிடுறாங்க.
அதானே
அப்ப வந்து நீங்க சொன்ன மாதிரி நாங்கெல்லாம் வந்து
அவங்க எல்லாம் டைரக்டர்களே இல்லைங்க, அவங்க எல்லாம் வியாபாரிங்க.
வியாபாரிகள் தான் உண்மை. இன்னைக்கு அப்படிதான் நடக்குது. இன்னைக்கு அந்த மாதிரி தான் நடக்குது. அதாவது இன்னைக்கு ஒண்ணுங்க, இந்த படத்தோட டைரக்டர் இயக்குனர் வந்து இன்னைக்கு காலையில 30 ஆண்டு காலமா செருப்பு அணியாம பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு இந்த சினிமா மேல இருக்கிற ஒரு மோகமும் ஒரு பாசமும் ஒரு பக்தியும், அதனால வந்து அவரு ஜெயிப்பார். ஆனா இப்ப இருக்கிற அவரை மாதிரி வந்து எல்லாம் இருக்கணும்னு தான் சொல்றேன். நீங்க யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. சில இயக்குனர்கள்லாம் இயக்குனர்னு சொல்லிட்டு வராங்களே கோசம் அவங்க இயக்குனர் கிடையாது. அண்ணன் சொன்ன மாதிரி அவங்க சங்கத்துல உறுப்பினரும் கிடையாது. அதனால நாங்க வந்து கஷ்டப்பட்டது வந்து அது வந்து இன்னைக்கு தயாரிப்பாளர் சரியில்லைன்னு சொன்னீங்கல்ல. ஆனா இன்னைக்கு ஒரே ஒரு கருத்து, தயாரிப்பாளர் சங்கத்தில் இன்னைக்கு மீட்டிங் நடந்தது, இப்போ நான் போகணும். அதனால அண்ணா சொன்ன கருத்துக்கள்லாம் இப்போ நான் போய் கேட்க போறேன், நானும் சொல்ல போறேன். சிறிய பட தயாரிப்பு
இல்ல நம்ம கரெக்ட் பண்ண வேண்டிய விஷயம்
இருக்குது இருக்குதுண்ணே. ஆனால் இன்னைக்கு வந்து பெரிய படம் வந்தால் தானே இப்போ தேட்டரை கொடுக்குறாங்க. இந்த சின்ன படத்துக்கு அது எந்த தேட்டர் கொடுக்குறாங்க?
யார் கேட்டது? நீங்களா?
ஆனால் நாங்கள் கேட்டாலும் நாங்கள் முடியலண்ணே. எல்லாமே வந்து நீங்கள் சொன்னீங்கல்ல அரசியல்வாதிகிட்ட போயிட்டுன்னு, அப்புறம் எப்படி நாங்கள் கேட்க முடியும்?
அது கிடையாது.
ம் இல்லை இல்லை சொன்னீங்க, பேசுன்னு தான் சொல்கிறேன் நான்.
அவர் சொன்னார், அவர் கருத்து அவர் சொல்லியிருக்காரு. அது பதில் கருத்து நாங்களே சொல்லுவோம்ல இல்லையா?
அவர் ஒரு இயக்குனர் வந்து அரசியல்வாதி சொல்லுங்க.
கேளு, அது பதில் கருத்து நாங்க சொல்லுவோம்ல.
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து தேட்டர் வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்தான் சின்ன சிறிய படத்துக்கு. நான் என் படத்தையே வந்து நான் அண்ணன் சொன்ன மாதிரி இப்போ வி சேகரானு சொன்ன மாதிரி ஒவ்வொரு தேட்டராக போய் என் படத்துக்கு பணம் கொடுத்து நான் போட்டேன். அதில் வந்து பணம் கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சாந்தி தேட்டரில் மாப்பிள்ளை மட்டும்தான் எனக்கு கூப்பிட்டு பணம் கொடுத்தாரு, செக் கொடுத்தாரு. மற்ற எந்த தேட்டரிலும் உங்க லாஸ்ன்ட்டாங்க. நீங்கள் எந்த கணக்கு வச்சு பார்ப்பீங்க? இன்னைக்கு கூட தம்பி கூட வந்து படத்தை ரிலீஸ் பண்ணணும்னா ரொம்ப ஜாக்கிரதை பண்ணணும். பணமே வரல, அதனால தான் லாஸ் ஆகுது. என்ன பண்ணுறது, கஷ்டம்தான். இந்த கஷ்டம் நானும் இப்படி ஒரு செயலில் வந்து எப்படி மாட்டேன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு தொழிலதிபராக இருந்து நான் ஒரு நாளைக்கு ஒரு 100 பேருக்கு வேலை கொடுக்கணும், ஒரு 100 பேருக்கு சாப்பாடு போடணுன்ற ஒரே ஒரு எண்ணத்தில் தான் நான் வந்து என்னுடைய குறிக்கோள் இருந்தது. அந்த குறிக்கோளுக்காக சினிமா எடுத்தாலும் நீங்கள் 100 பேருக்கு ஒரு நாளைக்கு சாப்பாடு போடுறீங்க, 100 பேருக்கு ஒரு 100 குடும்பம் வாழும், அதனால நீங்கள் வாங்கன்னு என்னை கூட்டின்னு வந்தார். அந்த ஒரே ஒரு எண்ணத்துக்கு தான் நான் வந்தேன் அந்த சினிமாவுக்கு.
யாருன்னு சொல்ல மாட்டேன். படம் எடுக்க போறாரு.
அந்த டைரக்டர் மெம்பரே இல்லையா?
இட்டுன்னு வந்து படத்தை என்னை இட்டுன்னு வந்து ஆசைகளை காட்டி இந்த சினிமாவில் விட்டு சினிமா வந்து கொண்டு வந்து தயாரிப்பாளர்னு நான் என்ன சொல்லி தயாரிப்பாளர் சங்கத்தில் போய் லெட்டர் வாங்கி அவன் பேரில் படம் எடுக்க போட்டாங்க. இது சென்சார் வாங்க போட்டான்.
யாரு
ஆனால் டைரக்டர்
உங்க படம் டைரக்டர்? நீங்க கூப்பிட்டு வந்தாலும் டைரக்டரா எடுத்து
இவர் பேசுகிறவங்க
நான் அன்னைக்கு இருந்த
என்னன்னு தெரியல. ஏன் ஆடியோ ஃபோன் திரும்ப சொல்லுவேன்.
நீங்க டைரக்டர் உங்களுக்கு தெரியலையா?
ஸோ
மங்கையே.
மோகனுக்கு ஃபோன் பண்ணி
அவர் ஏதோ ஷேர் பண்ணுறாரு, எதுக்குங்க
யாருன்னு
சேர அவர் கேட்டது வேறு.
அன்னை
சரி விடுங்க, அது ஷேர் பண்ணுறாரு.
உங்க படத்தினாலதான் அவர் டைரக்டர் ஆயிருக்காரு.
ஆமா, அதான் உண்மை. இல்லை, அவர் எல்லாம் அவர் ஒன்றும் பண்ணிருக்க முடியாது. அதுக்கப்புறம் நான் வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் லெட்டர் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து எல்லாம் என்னை கூப்பிட்டு வச்சு எஸ்எஸ் நம்ம
மோகனை போடி நான்
நான்
ராவுத்தர் தான் அண்ணன் தான் வந்து அன்னைக்கு அட்டா கமிட்டி தலைவர் தான்.
சொல்கிறேன்.
அந்த டைமில் கேஆர்ஜி இருந்தாருங்க. அவங்கெல்லாம் கூட்டு ஒரு 25 தயாரிப்பாளர் உட்காந்து அன்னைக்கு வந்து நடந்ததை கேட்டுட்டு அதுதானா தயாரிப்பாளர் சங்கம். ஒரு 15 ஆண்டுகளுக்கு பிற்பாடு தயாரிப்பாளர் சங்கம் இல்லை என்னை பொறுத்தவரைக்கும். அன்னைக்கு இருந்த தயாரிப்பாளர் 25 பேர் உட்காந்துட்டு 2 பேரையும் உட்கார வச்சு 2 பேர்கிட்ட பேசி தீர்த்துட்டு எங்க 2 பேரும் வெளியே போக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு தடவை கூட்டாங்க, கருத்துக்கள் கேட்டாங்க, மறுபடியும் 2 பேரும் கூட்டாங்க. கூட்டு இன்னும் நீ எத்தனை பேரை கெடுக்கிறதுக்கு இங்கே வந்து இருக்கிற, சினிமாவே கெடுக்கிற, இந்த மாதிரி தயாரிப்பாளர்ல வந்து புதுசாக இட்டாந்து கெடுக்காத, இது வந்து நமக்கு கெட்ட பேர். அவருக்கு எழுதி கொடுத்துட்டு வெளிப்பட முடியாது.
அந்த படம் எடுத்தாரா எடுக்கல?
அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஒரு தயாரிப்பாளராக நான் எழுதி கொடுத்த பிற்பாடு
எடுத்த டைப் நம்பர் இருக்கு.
இப்போ அடுத்து படம் எடுக்கிறீங்களா சார்? நீங்கள் அதை பற்றி அப்டேட் கொடுங்க சார்.
எடுத்துட்டு இருக்கிறோம்.
எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா? ஓகே.
ஏன் நீங்கள் வர்றதுக்குங்களா
ஆமாம், கதை கேட்குறீங்களா?
தம்பி? சினிமா வந்து உண்மையாவே சினிமான்னு தெரியாத ஒருத்தன் வந்து, ஆனால் சினிமா இருக்கும் இருந்தது தான். சினிமா வந்து கற்றுக்கிட்டு தான் வந்து நாங்களாம் வந்து இப்போ தயாரிப்பு தம்பி வந்து ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்தில் கூட நீ ஒரு நாடகத்தில் நடிச்சிருப்பேன்னு பார்த்துக்க, அதனால தான் நீ இந்த சினிமாவுக்கு வந்திருக்கிற.
மல்லிகை அடிங்க நான் சொல்கிறேன்.
ஆர்வம் இதெல்லாம் சினிமாவுக்கு வர முடியாது. நாங்களாம் சின்ன வயசுல கூத்தாடிக்கிறேன், கூத்தாடிட்டு ட்ராமா ஆடிட்டு அந்த ஏற்பு தான் என்ன சினிமாவில் கொண்டாந்து விட்டுது. இன்னைக்கு அந்த சினிமாவில் ஒரு தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு செயற்குழு உறுப்பினராக இந்த சினிமா தான் வளர்க்குது. இந்த சினிமா தான் உங்களையும் வளர்க்குது. இந்த சினிமா தான் அனைத்து பேரும் வளர்த்துது. சினிமா தான் எல்லாரையும் வளர்க்கும். இத்துடன் என்னுடைய உரையை முடித்து கூட நீங்களும் உங்கள் டைம் ஆகி போச்சு, எனக்கு மணியாட்டு. அதனால் இன்னொரு நாளைக்கு பேசுவோம்.